மனித உடலினுடைய சாம்பலை மாட்டுச்சாணத்தினுடைய சாம்பலோடு ஒப்பிட்டு அதை பூசிட்டு இருக்கோம். விபூதி பத்தி பேசினா நிறைய பேருக்கு கோபம் வேற வந்துடும். ஐயா மாட்டுச்சாணத்தை நீங்க இப்படி சொல்றீங்களே. ஒண்ணுமில்லை, அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சமூகத்தினரை உள்ள வரவிடாம இருக்கிறதுக்கே என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒரு நாட்டுக்குள்ளார ஒரு எல்லைக்குள்ளார வராம இருப்பதற்கே மாட்டு சாணத்தை கரைத்து என்ன பண்ணுவாங்க, தெளிப்பாங்க, அதாவது ஊத்துவாங்க அவங்க மேல. ஒருவரை இழிவுபடுத்த மாட்டுச்சாணத்தை தான் பயன்படுத்துவாங்க. மேலும் மனிதருடைய அறிவை குறைத்து பேச போய் மாட்டு மூத்திரத்தை குடிங்குவாங்க. அப்படி இழிவுபடுத்த பயன்படுத்தப்பட்ட ஒன்று இன்று உயர்ந்த நிலையில இருக்கு. சோ நம்மெல்லாம் முழிக்கலைன்னா அவ்வளவுதான். அன்னைக்கு வந்து உண்மையாலுமே ஒரு வீட்டை வந்து இழிவுபடுத்தணும், யாரையாவது ஒதுக்கி வைக்கிறாங்க, இல்ல ஒருத்தரை பார்த்தா இழிவுபடுத்தணும், ஒருத்தரை வந்து குறை சொல்லணும் அப்படின்னாவே அவர்களை இழிவுபடுத்த இந்த மாட்டுச்சாணத்தை கரைச்சு என்ன பண்ணுவாங்க, தூக்கி ஊத்துவாங்க. தப்பு செஞ்சாலும் அதே மாதிரிதான் மாட்டுச்சாணத்தை எடுத்து தலையில இருந்து ஊத்துவாங்க. ஏன் இன்னைக்கு கூட நிறைய எடுத்துக்குங்க உதாரணங்கள், நிறைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுடைய புகைப்படங்களை வச்சு மாட்டுச்சாணத்தை ஊத்துற வழக்கம் இன்னைக்கும் இருக்கு நம்ம இதுல.